பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, ஓம் சிவசிவ ஓம். பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமையன்று விசேஷமான அபிஜித்முகூர்த்தம், அதை பற்றிய விளக்கங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ரொம்ப தாமதமாக பதிவிடுவதற்கு மன்னிக்கவும். அபிஜித்முகூர்த்தம், இந்த அபிஜித்முகூர்த்தம் வந்து நம்ம அவ்வப்போது சொல்கிறது உண்டு. ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சார் மாதம் மாதம் சொல்கிறது இல்லை அப்படின்ட்டு. அதில் நிறைய கேல்குலேஷன் இருக்குங்க. அஷ்டமி வரக்கூடாது, நவமி, அப்புறம் வந்து கரி நாள், தனிய நாள், படுபட்சி நாள், இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்குது. அது மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் ஒரு நாள் கிடைக்கிற அபூர்வமான நாள் வந்து நாளைக்கு இருபத்தி ஒம்பதாம் தேதி அமாவாசை அன்னைக்கு வருது. ஆக்சுவலாக இந்த அமாவாசையை பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டோம். தை அமாவாசை என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதிவு போட்டாச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு, என்ன செய்யும் இல்லை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிற பதிவை நம்ம போட்டோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் இந்த அபிஜித்முகூர்த்தம் வருதுங்க. ஸோ பொதுவாக டெய்லி வந்து நீங்கள் வந்து அபிஜித் முகூர்த்தத்தை வந்து தினமுமே இருக்குது, தினமும் அபிஜித்முகூர்த்தம் இருக்குது. இந்த தினமும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தை வந்து டைம் வந்து நம்ம சூரிய உதயத்தை பொறுத்து கொஞ்சம் டயத்தை தள்ளி வச்சுக்கணும். இப்போ சூரிய உதயம் வந்து இப்போ முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு நிமிஷம் லேட்டாக வருது அப்படின்னா அந்த அபிஜித் முகூர்த்தத்தை தினமும் ஒரு அபிஜித் முகூர்த்தத்தை வந்து டைம் தள்ளி வச்சுக்கணும். அந்த முப்பத்தொரு நிமிஷத்தை தள்ளி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நாளைக்கு வரக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷமான அபிஜித்முகூர்த்தம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு தான் இருபத்தி ஒன்பதாம் தேதி. நம்ம இன்றைக்கி இருபத்தி எட்டாம் தேதி இந்த பதிவு, இன்றைக்கி இரவுக்குள்ளே இந்த பதிவு வந்து உங்கள் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து வந்துடும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இப்போ நாளைக்கு காலையில் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய பிரார்த்தனைகள் எவ்வளோ பெரிய பிரார்த்தனைகளாக இருந்தாலும் நிறைவேறக்கூடிய நாள் அது. உடனே எவ்வளோ பெரிய பிரார்த்தனைகள் அப்படின்னோன்னா உடனே எனக்கு ஒரு ஐநூறு கோடி வேணும் அப்படின்ட்டு, அதாவது ஒரு இரநூறு முந்நூறு கோடி வச்சுருக்கிறது கேட்டுக்கலாம், அதை பற்றி பரவாயில்ல. திடீர்னு எனக்கு ஐநூறு கோடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. உங்களுடைய ஒரு சொத்து வந்து விற்க வேண்டிய சொத்து விற்காமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறாமல் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த திருமணம் தடை, திருமணமாகாமல் இருக்கக்கூடியது, பிள்ளை பேர், இது போன்ற விஷயங்கள், ஜென்ரலாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஆரோக்கியம், இது போன்ற பிரார்த்தனைகளை முன்வைக்கும் போது நேர்மறை பிரார்த்தனைகள் நேர்மறை பிரார்த்தனைகள் அப்படின்னா நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்கிறது. எப்படி செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்கிறது வந்து எப்போவுமே ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறேன். உடனே நீங்கள் ஒரு மிகப்பெரிய இலையை பரப்பி அதில் நவதானியங்களை வச்சு அப்புறம் வந்து பொங்கல் செஞ்சு வச்சு கேசரி செஞ்சு வச்சு இப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்ல. நல்லா உங்களால் இயன்ற பூக்கள், ஏன்னா பூ விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இயன்ற பூக்கள், அதை தாமரை பூவாக இருக்கலாம், மல்லிகை பூவாக இருக்கலாம், இல்லை ரோஜாவாக இருக்கலாம், உங்கள் வீட்டில் பூக்கக்கூடிய பவழமல்லி பூவாக இருக்கலாம், நல்ல அருமையான ஒரிஜினல் சாமந்தி பூவாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி சிவகங்கை மாவட்ட பக்கம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சாமந்தி பூ எல்லாமே அத்தனையுமே வந்து இந்த காட்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க, அதான் ஜாஸ்தி வச்சுருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் நல்ல சாமந்தி பூவாக இருக்கலாம், ஜம்மங்கி பூவாக இருக்கலாம், பாரிஜாத பூவாக இருக்கலாம், அப்புறம் நீல மலர்கள், குவளை மலர்கள் பூக்களாக இருக்கலாம். இது போன்ற பூக்கள் எதை வேண்டாலும் உங்களால் ஒரு சிறிதளவு வைத்து விட்டு முடிஞ்சால் பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் வித் வந்து திராட்சை கல்கண்டு இது போன்ற பொருட்களை எல்லாம் வச்சுட்டு நாளைக்கு அபிஜித் முகூர்த்தத்தோட நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பான டைம் என்ன அப்படின்னா எட்டு எட்டுலேருந்து எட்டு முப்பத்தி ரெண்டுங்க. கரெக்டாக காலையில் எட்டு எட்டுலேருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு டைம் இது. இந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து இது ஒரு கால்குலேஷன். ஏன்னா ஒவ்வொரு பஞ்சாங்கத்துக்கும் வித்தியாசப்படுதுங்க. திருவோணம் உத்திராடம், உத்திராடம் திருவோண நட்சத்திரம் இருக்குல்ல, இதோடைய காம்பினேஷன் தான் வந்து அபிஜித்முகூர்த்தம். இந்த காம்பினேஷனோட டைம் வந்து நீங்கள் இந்த டயத்தை மட்டும் வச்சுக்கோங்க, ரொம்ப உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணோம்னா குழப்பங்கள் தான் தெரியும், இந்த இதுவாகும். எட்டு எட்டுலேருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு, இந்த எட்டு எட்டுலேருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வந்து ரொம்ப ஷார்ப்பான டைம். இந்த டயத்துக்குள்ளே உங்கள் கோரிக்கையை முன்வைப்பது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வசியம் வேணும். வசியம்னா நீங்கள் வந்து பில்லி சூனியம் அப்படின்னு போயிடாதீங்க. வசியம்னா தனவசியம், முகவசியம். நீங்கள் போகிற இடத்துல உங்கள் காரியங்கள்லாம் ஜெயமாகணும் அப்படின்னா அருமையான ஒரு விஷயம் என்னென்னா பாருங்கள், இந்த அட்சரங்கள் வந்து கணபதி மூல மந்திரத்துக்கு வரக்கூடிய அட்சரங்கள் தான். ஆனால் அந்த இடத்துல நம்ம அந்த அட்சரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் பாருங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம். இப்போ நான் பூஷன்ஜி பழனியப்பன்னா பூஷன்ஜி பழனியப்பன் வசமாக வசமாக முகவசி முகவசி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கோரிக்கையோ அதை நடுவில் சேர்த்து பூஷன்ஜி பழனியப்பன் முகவசியம் தனவசியம் தருக தருக சுவாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் பூஷன்ஜி பழனியப்பன் முகவசியம் தனவசியம் தருக தருக சுவாகா அப்படிங்கிற மந்திரம் சொன்னால் போதும். சரி, இப்போ வந்து முகவசியம் தனவசியம் நீங்கள் போகிற இடத்துல காரிய ஜெயத்துக்கா. இப்போ உங்கள் இடம் விற்கணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம், என்னுடைய இடம் திருந்தவூர் இருக்கக்கூடிய இடம், இந்த இடம் எனக்கு விற்க வேண்டும், நல்ல விலைக்கு சீக்கிரமாக விற்க வேண்டும், வசிய சுவாகா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் எனக்கு நல்ல ஆரோக்கியம் வேண்டும் வசிய சுவாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சேர்த்துக்கலாம். க்ளௌம் தப்பு இல்லை, க்ளீமோட கூட நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனால் க்ளீமோட நிறுத்திட்டாவே போதுமானது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என் கால்கள் மிக மிக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் வசிய சுவாகா. மிக சக்தி நிறைந்ததாக இருக்க வேண்டும் வசிய சுவாகா. இப்படி எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க. அடுத்த அபிஜத்தில் அடுத்த கோரிக்கையை பார்த்துக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என் மகள் சித்ராவிற்கு வெகு விரைவில் நல்ல முறையில் திருமணம் அமைய வேண்டும் வசிய சுவாகா அப்படின்னு சொல்லி திரும்ப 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 சொல்லுங்கள். கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கவங்க எழுதுங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி கோரிக்கையை பதிவு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு காரியம் நிறைவேறும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த அக்ஷரங்கள் வந்து பல இடங்களில் பலவிதமாக விதவிதமாக பயன்படக்கூடிய அக்ஷரங்களை தான் ஸ்ரீ மகாகணபதிக்கு கொடுத்த மூல மந்திரத்தில் வரக்கூடிய அக்ஷரங்கள். ஸ்ரீ மகாகணபதியோட மூல மந்திரங்கள் ஐம்பத்தோரு வகையான மந்திரங்கள் இருக்குது. ஸ்வேதார்க்க கணபதி மூல மந்திரம் வந்து அத்தனை அடங்கும் பார்த்திங்கன்னா. உச்சிஷ்ட கணபதி மூல மந்திரம் உபாசகர்களுக்காக உள்ளது. அப்புறம் வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் மற்றும் தனவசியத்துக்கும் உரிய மந்திரம் வந்து தனியாக ஓம் ரம் ஸ்ரீம் ஹ்ரீம் தம் நரவே ரவிப்பிரிய வசிய சுவகான்னு வரும். ரவிப்பிரியங்கிறதும் கணபதியோட ஒரு இன்னொரு பேர் தான். இந்த மாதிரி நிறைய பிரயோக முறைகள் இருக்குது. இதில் நான் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம். இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் வேணுங்கிறதுக்கு தான் நான் சொன்னேன். முகம் தனம், தனம்னா பணம், பணம் இல்லாமல் எனக்கு எதுவுமே இல்லை வசிய சுவாகான்னு சொல்லியிருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு வந்து தை அமாவாசை அன்னதானம் செய்வது சால சிறந்ததுனால எல்லார்ட்டையும் அன்னம் தாராளமாக கிடைக்கிறதுனால தான் நான் முன்பதிவில் வந்து எல்லா விதமான பொருட்களையும் சொன்னேன். முக்கியமான பொருட்களை தானம் செய்யுங்களே. அதே போல் நாளைக்கு அபிஜித் முகூர்த்தத்தை காலையில் பயன்படுத்தி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.
பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.